அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது அமாவாசை நாட்களில் குல தெய்வ வழிபாடு எவ்வாறு செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முக்கியமாக அமாவாசை நாட்கள் செய்யப்படும் பூஜை வெகு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு செய்பவர் குலம் தலைக்கும், குடும்ப நலன் பெறும். குலதெய்வம் எது என்று அறியாதார் தம் உறவினரிடம் அறிந்து குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். குலதெய்வத்தை பற்றி அறியாதவர் குடும்ப நலம் பெற வேண்டும், குடும்பம் தலைக்க வேண்டும் என கருதுபவர் இப்பகுதியில் கூறப்படும் விவரங்களை கடைபிடிக்க வேண்டும். அன்னை மீனாட்சியை வழிபட்டால் குலம் தலைக்கும், குடும்ப நலன் பெறும். அன்னை மீனாட்சியை வழிபடும் முறை நீங்கள் தீமையற்ற ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையை தேர்ந்தெடுத்து அல்லது முக்கியமாக அமாவாசை நாட்களையும் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். முக்கியமாக குலதெய்வத்தை தெரிந்தவர் குலதெய்வ பூஜையும் இவ்வாறு செய்யலாம். வீட்டை தூய்மை செய்து கொண்டு கோமியம், கடல் நீர் ஆகியவற்றால் வீடு முழுவதும் தெளித்து விட வேண்டும். வீட்டினுள் ஒரு அறையின் நடுவே கிழக்கு முகமாக பீடம் அமைக்க வேண்டும். அந்த பீடத்தில் வெண்சங்கு மலர்களை பரப்பி வைக்க வேண்டும். அவற்றின் மீது தாம்பலம் ஒன்றை வைக்க வேண்டும். அதில் பச்சரிசியை பரப்பி கலச செம்பை வைக்க வேண்டும். மலர் சங்கரால் அலங்கரிக்க வேண்டும். கலச செம்பு, தேங்காய் ஆகியவற்றுக்குள் மஞ்சள் குங்குமம் திலகம் இட வேண்டும். ஐமுக குத்துவிளக்கு வைத்து அதற்கு மஞ்சள் குங்குமத்தால் திலகமிட்டு மலர் சாரம் சாத்த வேண்டும். மஞ்சள் தூளிலோ பசுஞ்சாணத்திலோ பிள்ளையார் பிடித்து அருகம்புல் ஆசானத்தில் வைத்து மஞ்சள் குங்குமம் மலர்ந்து சார்த்த வேண்டும். எந்த பூஜை தொடங்குவதற்கு முன்பும் முக்கியமாக கணபதி பூஜை செய்வது சாலச் சிறந்ததாகும். முதன்மை கணபதியை வணங்கிவிட்டுத்தான் மற்ற பூஜை நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதற்கு தேங்காய், பழம், வெற்றிலைப்பாக்கு, ஊதுபத்தி, சாம்பிராணி, கப்பூரம், சந்தனம், குங்குமம் ஆகியவற்றையும் தயாரித்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த நிவேதன பொருட்களை பின்வருமாறு கேட்டு வைத்துக் கொள்ளுங்கள். முக்கியமாக நிவேதன பொருட்கள் என்னவென்றால் காலை பூசைக்கு பால், பாயாசம், இளநீர், கல்கண்டு ஆகியவற்றையும், நடுப்பகல் பூஜைக்கு சித்திரானங்களையும், இரவு பூஜைக்கு கல்கண்டையும் கலந்து காய்ச்சி பால், கனி வகைகள், இனிப்பு பலகாரங்கள் ஆகியவற்றையும் தயாரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். காலையில் அன்னை மீனாட்சியை குலதெய்வமாக ஏற்றுக்கொள்ளும் பூஜை. இதை குடும்பத்தில் உள்ளவர் மட்டுமே செய்தால் போதுமானது. குலதெய்வம் தெரிந்தவர் குலதெய்வத்தையும் வழங்கப்படலாம். குடும்பத் தலைவர் அல்லது தலைவி பூஜை செய்யலாம். மற்றவர் தேவியின் திருநாமத்தை பாராயணம் செய்ய வேண்டும். முதலில் விநாயகர் பூஜை முடித்து எல்லோரும் வணங்க வேண்டும். கலசத்திற்கு கற்பூர தீப தூபம் காட்டிவிட்டு எல்லோரும் தேவி நாமங்களை கூறி வணங்க வேண்டும். பிறகு விளக்கிற்கு கற்பூர தீப தூபம் காட்டிவிட்டு வணங்க வேண்டும். அதன் பிறகு வீட்டில் உள்ள ஒவ்வொரு முருகும் கற்பூர தீப தூபம் காட்டி வணங்க வேண்டும். கற்பூர தீபத்தை வீடு முழுவதற்கும் முன் வாசல், பின் வாசல் ஆகியவற்றும் காட்டிவிட்டு எல்லோருடைய பீடத்தையும் நன்கு வணங்கி பிரசாதங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். நடுப்பகல் 12 மணிக்கு சித்திரானங்களை நிவேதனமாக வைத்து விநாயகர் பூஜை, கலச பூஜை, விளக்கு பூஜை, தேவியின் தோத்திரப்படி பாராயணம் செய்ய வேண்டும். பின்பு எல்லோரும் கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி முடித்து வணங்க வேண்டும். இந்த பூஜையில் மற்றவர்கள் கலந்து கொள்ளலாம். பிரசாதங்களை பிறருக்கு வழங்கிவிட்டு வீட்டில் உள்ளவர் எடுத்துக்கொள்ள வேண்டும். முக்கியமாக ஒரு பெண் குழந்தைகளுக்கு முக்கியமாக கொடுத்து விட்டு தான் மற்றவர்களுக்கு நைவேத்திய பிரசாதங்களை வழங்க வேண்டும். இரவு 7 மணி அளவில் பூஜையை தொடங்கலாம். மாவிளை தோரணம் கட்டப்பட்டும் வாயில் அகல் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். பீடத்தில் உள்ள ஐமுக விளக்கிற்கு காலை பூஜை செய்யும் போது நெய், பகல் பூஜைக்கு நல்லெண்ணெயும் பயன்படுத்த வேண்டும். இரவு கல்கண்டு கலந்த பால், பலகாரங்கள், கனி வகைகளை நிவேதன பொருள்களாக வைத்து முதலில் விநாயகர் பூஜை முடித்துவிட்டு கற்பூர தீப தூபம் காட்டிவிட்டு எல்லோரும் வணங்கிய பிறகு கலச பூஜையை செய்ய வேண்டும். பின்பு குத்து விளக்கு பூஜை செய்து தேவியை பாராயணம் செய்ய வேண்டும். அடுத்து கற்பூர தீப தூப ஆராதனை முடித்துவிட்டு எல்லோரும் வணங்க வேண்டும். மற்றவர்களுக்கு பிரசாதம் அளித்துவிட்டு வீட்டில் உள்ளவர் எடுத்துக்கொள்ளலாம். பூஜை செய்பவர் 3 காமாட்சி விளக்குகளை புதிதாக வாங்கி ஏழை குடும்பங்களுக்கு தானமாக வழங்க வேண்டும். ஏற்று விளக்கினை தரக்கூடாது. புதிதாக எண்ணெய்ப்படாத விளக்கையே தானமாக தர வேண்டும். கண்டிப்பாக இந்த அமாவாசை நாட்களில் நீங்கள் குலதெய்வத்தையும் குலதெய்வம் அறியாதவர் தேவியையும் வணங்கிவிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் குலம் தலைக்க மற்றும் வெற்றி மேல் வெற்றி அனைத்தும் கிடைத்து செல்வ வளம் பெருக இந்த அமாவாசை நாட்களில் இந்த பூஜையை கண்டிப்பாக செய்து வாருங்கள். இந்த சித்திரை மாதத்தில் வரும் இந்த அமாவாசை நாள் மிகவும் புனிதமான நாளாகவே பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக நாங்கள் கூறும் இந்த பூஜை முறையை செய்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை எட்டுவதற்கான நல்லதொரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.